இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 27 மார்ச் 2025 வியாழக்கிழமை முதல் 2 ஏப்ரல் 2025 புதன்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா 27ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு கிருஷ்ணபக்ஷ மகா பிரதோஷம், மாத சிவராத்திரி, தண்டியார் குரு பூஜை. 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை போதாயன அமாவாசை. 29 சனிக்கிழமை அன்று அமாவாசை, கரிநாள், ருத்ரசாவர்ணி மன்வாதி. 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாந்திரமான சைத்திர மாதம் ஆரம்பம், தெலுங்கு வருட பிறப்பு, யுகாதி, வசந்த நவராத்திரி ஆரம்பம், ஸ்வேதவராக கல்பாதி, இதெல்லாம் அன்றைக்கி இருக்குது. 31ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ஷண்ணவதி நாட்களில் முக்கியமான ஒரு நாள், வைத்திருதி சார்த்தம், உத்தம மண்வாதி. அன்றைக்கு கிழக்கில் சுக்கிரன் உதயம் காலையில் 9:27க்கு. இவ்வளோ நாளாக சுக்கிரன் அடைப்பு இருந்தது இல்லையா? ஏப்ரல் 1 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கிருத்திகை விரதம் பூஜை எல்லாமே அன்னைக்கு தான். சுக்லபக்ஷ சதுர்த்தி. 2ஆம் தேதி புதன்கிழமை கூர்மகல்பாதி, அன்றைக்கு கரிநாள். இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். இந்த காலகட்டம் தொடங்கும் போது ரிஷபராசியில் குரு பகவான், மிதுனராசியில் செவ்வாய், கன்னியாராசியில் கேது, கும்பராசியில் சந்திரன், புதன் வக்ரநிலைமையில் மற்றும் சனி, மீனராசியில் சுக்கிரன் வக்ரநிலைமையில் சூரியன் மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. 28ஆம் தேதி மாலை 4:03க்கு மீனராசிக்கு சந்திர பகவான், 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:37க்கு சந்திர பகவான், 1ஆம் தேதி ஏப்ரல் செவ்வாய் கிழமை அன்னைக்கு இரவு 9:01க்கு சந்திர பகவான் ரிஷபராசிக்கும் மாற்றம் பெறுகிறார்கள். நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த வாரத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிநாதன் அவருடைய ஒரு சஞ்சாரம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்கு. சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஜனனகால சந்திரனோட கோச்சார சந்திர பகவான் ராசியில் சம்மந்தப்படுறார். அது மாதிரி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்த்துடுறார், குரு பார்த்துடுறார். உள்ளபடியே ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு தொழிலில் வரப்போகுது. புதிய தொழில், புதிய உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களில் எல்லாமே உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். பெண்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் மேன்மை காணப்படும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பல வகையிலும் பலவிதமான முன்னேற்றங்கள் நமக்கு கிடைக்க போகுது. நம்முடைய திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக அந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப நமக்கு பலமாக அமைஞ்சிருக்கு. பல வகையிலும் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதி. ஜனனகால சந்திரனோட கோச்சார சந்திரன் சேர்றார், கோச்சார குரு சேர்றார். குருச்சந்திர யோகம் உங்கள் ராசிக்கு உண்டாக போகிறது. எல்லா வகையிலுமே ஒரு பெரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மூலமாக மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நடந்து முடியும். இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், புதன், சனி இவர்களுடைய ஒரு கூட்டணி நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ நமக்கு இந்த தனவாக்கு குடும்பாதிபதி பஞ்சமாதிபதி புத பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலை நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். புதிய தொழில் ஆரம்பிக்கலாமா சாமி? தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதற்கான கடன் உதவி இது எல்லாமே நீங்கள் தாராளமான முறையில் பண்ணலாம். இது அதற்கான ஒரு சரியான ஒரு நேரம்.
இந்த நேரம் நம்ம எடுத்தோம்னா பெண்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். மாணக்கர்களுக்கு கல்வி ஸ்தானத்தை புதன் பார்த்துறார், அதுவே ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலம். கோச்சார சந்திரன் பார்க்கிறார், இதெல்லாம் ஒரு பெரிய அனுகூலம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும், பயணங்கள் இனிதான முறையில் முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உங்கள் மூலமாக மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, திரிகோணம் இந்த நேரம் நமக்கு பிறக்கும்போது ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. ராசியில் செவ்வாய், 9ஆம் இடத்துல கோச்சார சந்திரன், ராசிநாதன் புதன் வக்ரநிலைமையில் இருந்தாலும் 9ஆம் இடத்துல புதன்கிறது ஒரு பெரிய அனுகூலம் தான். சனி பகவான் ஆட்சியாக உட்கார்ந்துருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அனுகூலமான ஒரு நேரம் உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு போயின்னு இருக்கு. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். முடிந்த வரைக்கும் கொஞ்சம் எந்த ஒரு காரியத்திலும் பதட்டப்படாதங்க, நிதானமாக பொறுமையாக செய்யுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் வழங்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களில் கூட கொஞ்சம் கவனத்தோடு நம்ம நடந்துட்டோம்னா போதுமானது. பொதுவாக இந்த நேரத்தில்னா தொழில் ஸ்தானம் நமக்கு ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக அந்த 4 கிரகங்களுடைய கூட்டணி நமக்கு வர்றது. ஸோ கண்டிப்பாக தொழில் உத்தியோகத்தில் அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசு, அரசாங்கம், ஆட்சி, அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். உங்களுக்கும் உங்கள் சுப்பீரியருக்கும் இடையில இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள் விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்க போகிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு ஏற்றம் காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்கள், ராசிநாதன் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டுருக்கார். ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடந்துட்டுருக்கு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சனா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராகோ கொடுக்காதீங்க. ஒரு யாரோ ஒருத்தர் உங்களுடைய நண்பர் வருவர், எனக்கு இது மாதிரி ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுப்பா அப்படிங்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து அவர் வந்து அதற்கு தகுதியான நபர் தானா அப்படிலாம் சொல்லிவிட்டு நம்ம பார்த்து பண்ணுறது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. எந்த ஒரு விஷயத்திலுமே ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையோட கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. பொதுவாக இந்த நேரம் எடுத்தோம்னா தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுக்கு தேவையான பரிகாரம் என்னென்னா நிதானம், பொறுமை, கவனம். இந்த மூணு விஷயத்தில் தயவு செய்து ரொம்ப பார்த்து நீங்கள் நடந்துக்கோங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி பயணங்கள் போகும்போது, சாப்பிடும்போது, தூங்க போகும்போதெல்லாம் தேவையற்ற எண்ணங்களை, தேவையற்ற வாதங்களை விட்டு கொடுங்க. தயவு செய்து கொஞ்சம் நீக்கு போக்காக நடந்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். பொதுவாக அந்த நேரம் எடுத்துட்டோம்னா பெண்களுக்கு வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவினர்கள் இவங்க கூட சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படலாம், பார்த்து நடந்துக்கோங்க. மாணக்கர்களை பொறுத்தமட்டில் கல்வி சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய ஏற்றத்தை, முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வாரி வழங்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடம் ரொம்ப வலுவாக அமைஞ்சிருக்கு. 8ஆம் இடத்துல சூரியன், ராசிநாதன் சூரியன், சுக்கிரன், ராகு இவங்களோட சந்திரனும் சேரப்போகிறார். சந்திராஷ்டமம் வேற வரப்போகுது. அதாவது நமக்கு எக்ஸாக்டாக சொல்கிறதா இருந்தால் 29, 30 ரெண்டு நாளைக்கும் எக்ஸாக்ட் சந்திராஷ்டமம் சிம்மராசிக்கு. கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்க வேண்டிய ஒரு நேரம். முதல் விஷயம், நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாமல் என்னால் அது முடியும் இது முடியும் இழுத்து போட்டுக்கிட்டு கடைசியில் எதையுமே செய்ய முடியாத சூழல்கள் உருவாகலாம்.
பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களில் முடிவெடுக்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து முடிவெடுக்கணும். நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தகுந்த ஆலோசகர்கள், குடும்பத்தினர், ஃப்ரெண்ட்ஸ் இவங்கள்ட்டெல்லாம் கேட்காம எதுவும் தயவு செய்து பண்ணாதீங்க. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடாதீங்க, செய்யாதீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல கடுமையான ப்ரெஷர் இருக்குங்க. வேலையை விட்டு போயிடலாமாங்கிற அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். ஆனாலும் பொறுமை, நிதானம், கவனம் அவசியம். உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் அடுத்தடுத்த காலகட்டத்தில் வரப்போகுது. கொஞ்சம் இந்த நேரத்துலலாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பெண்களை பொறுத்த மட்டில் ஒரு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது. மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம்னா கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தினசரி சூரியன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். சந்திராஷ்டமம் இந்த காலகட்டத்தில் வருது. கொஞ்சம் ராசியை வந்து சூரியன் பார்க்குறார், சுக்கிரன் பார்க்குறார், செவ்வாய் பார்க்குறார், சந்திரன் பார்க்குறார். கொஞ்சம் எல்லா இடத்துலையுமே எல்லா விஷயத்துலையுமே ஒரு அவசரம் இதெல்லாம் தோணலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பொருளாதாரம் சம்பந்தமான முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த நேரத்தில் கிடைக்கும். அனைத்து வகையிலும் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். வண்டி வாகன பிராப்தி கிடைக்கும். வம்பு வழக்கில் நமக்கான சாதகமான போக்கு கிடைக்கும். பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா முக்கியமாக ஒரு அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு ஒரு பெரிய முக்கியமான ஒரு நேரம் இது அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் பெரிய ஏற்ற முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம், கோச்சார சந்திர பகவானுடைய சஞ்சாரம் எல்லாமே அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க பெறுவீர்கள். மனதிற்குள் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகும். எல்லா விஷயங்களிலுமே எல்லா காரியங்களிலுமே ஒரு நல்ல மாற்றத்திற்கான ஒரு நேரம். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்கள் மனதுக்கு ஒரு சந்தோஷத்தை, ஒரு நெருக்கத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். பெண்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றம் காத்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவது இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசையுடன். நன்றி, வணக்கம்.